சரியாகலையா? அப்படி இருக்குமா? ஆமா, வயிறு வலி, அப்படி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கு இருக்கு? மறுபடியும் வயிறு வலின்னு போகுது. யாருக்கு இருக்கா? ஓடியா.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
வேற யாரு?
வேற யாராவது எந்திரிச்சு வாங்கம்மா.
குடும்பத்தை பார்த்தோம்பா. அப்படி குடும்பத்தை பார்த்து தொழில் போட்டி பொறாமையில இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே நம்மளை நிப்பாட்டினதெல்லாம் உண்டு. உண்மையாப்பா?
ஆமாப்பா.
நல்ல பேர் வாங்கி வரானே, அடியார்கிட்ட நல்ல பேர் வாங்குதானே, அனுசரித்து போறானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தெல்லாம் சில வேலைகள்லாம் பண்ணாங்க. உண்மையா இல்லையா?
ஆ பண்ணாங்க.
உண்மைன்னா உண்மை. நான் கருப்பசாமி ஏற்கனவே இந்த இடத்துல உனக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன். உண்மையா இல்லையா?
சரி சரி.
அமாவாசை வரணும்னு சொன்னேன். வயிறு வலி யாருக்கு இருக்கு?
வயிறு வலி அடிக்கடி திடீர் திடீர்னு வயிறு வலி.
காலில் விழுந்துட்டு வா, நல்லா கும்பிட்டு வாப்பா.
சீக்கிரம்.
அப்படி கருப்பசாமி. ஆனால் இப்போ ஏன்ட்ட கேட்டு வந்தது வேற ஒன்றுக்கலாம். என்ன கேட்கணும்?
இல்லை, வேறு நிறைய பிள்ளைகள் பாஸ் ஆகணும், பரீட்சை எழுதிருக்காங்க, பாஸ் ஆகணும்.
அதெல்லாம் எந்த ஒரு இல்லை, மகனுக்கு தான் அப்படி கல்வி செல்வா குறைஞ்சிட்டு. உண்மையா?
ஆமாம், மூத்தவன் மூத்தவன் படிக்கலை.
சத்தமாக சொல்லு.
ஏன் சத்தம் போடாதீங்க இங்க.
சரி, நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். அப்படி வரக்கூடிய நோயும் போய் கொடுத்து தொழிலும் நல்லபடியாக அமைச்சு தரேன்.
சரி.
எனக்கு ஆடி அமாவாசை இந்த கருப்பசாமிக்கு இந்த இடத்துல வந்து குடும்பத்தோடு வந்து எனக்குன்னு உண்டான பார்த்துட்டு போக முடியுமாப்பா?
ஆமாம், வருஷம் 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 வரேங்க.
ஆடி அமாவாசை எனக்கு இந்த இடத்துல கோயில் கூட நடத்துவாங்களே, வந்து குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டு எனக்கு அன்னதானம் செஞ்சுட்டு போகணும்.
ஆமாம். ஆ சரி.
அப்படி தொழில் வரக்கூடிய பிரச்சனைலாம் பார்த்தேன். இப்போ எதுவுமே இல்லை. உண்மையா இல்லையா?
ஆ
இப்போ ஏதோ நம்ம தொழில் போய்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாப்பா?
போயிட்டுருக்கு.
அப்படி நிறைய பேர் இருந்தாலும் 3 பேர் சேர்ந்து பார்க்கணும் தொழில். உண்மையானு சொல்லி சத்தமாக சொல்லுப்பா.
இப்போது நிறைய பேர்னா நான் 3 பேர் சேர்ந்து பார்த்துட்டு நிற்கும். அதில் ஒரே பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு.
அதான் அதில் 3 பேருக்கு பிரச்சனையும் சொல்ல வரேன்ப்பா.
ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
மாற்றி தரேன்.
சரி.
முதல்ல கூப்பிட்டுன்னு என்ன சொன்னேன்? தொழில் பிரச்சனை மாற்றி தரேன். அப்படி வலது பக்கம் வலி இருக்கா நமக்கு?
உடம்பு ஃபுல்லாக இன்றைக்கி எப்படி போட்டு காலையில் காலையில்
இன்னைக்கு நிப்பாட்டி கொடுத்தா வர அமாவாசைக்கு எனக்கு என்ன செய்வ?
என்ன சொல்லுறது செய்வேன், என்ன சொல்லுதோ செய்வேன்,
என்ன செய்வ?
என்னால் முடிஞ்ச செய்வேன்.
சரக்கு அடிப்பியா?
தரேன் தரேன், வாங்கி தரேன்.
அப்போ நான் அடிப்பேனே, நீ சரக்கு அடிப்ப, நானும் அடிப்பேனே. வாங்கி தந்துடலாமா நமக்கு? ஒரு புல் வாங்கி வந்துடுறியா அமாவாசைக்கு?
வேறு வாங்கிட்டு வரேன்.
ஆ, வாங்கிட்டு வரவே மாட்டியா?
வாங்கிட்டு வரேன்.
தருவேன், குடிச்சுக்கிட்டு இருப்பியா?
ஆ
ஒத்தக்கிட்டே போகுது.
இவ்வளோ நிப்பாட்டி தரேன். நான் புழிஞ்சிக்கிட்டு இருந்தால் வந்துக்கிட்டு தான் இருக்கும். குடிக்க தான் செய்யணும். நீ புளிஞ்சா அப்படி வருமா? அடுத்தாலே வரத்தான் செய்யும், குடிக்கத்தான் செய்யணும்.
காலை கீழே வைப்போம். காலை என்ன மாதிரி வை.
காலை ஐயா மாதிரி வைங்க.
ஆ சரிங்க.
பக்கத்தில் வாப்பா.
கிட்ட தள்ளி வாங்க.
நேர காலை வை.
நேராக வைங்க கிட்டல.
உடம்புல என்ன நோய் இருக்குன்னு ஸ்கேன் பண்ணணும்ல. பக்கத்தில் வா. இடது கை கால் செயல் இழப்பு வருதே.
ஆமாம் சார், கையால் கையால்
இடது கை கால் சத்தமாக சொல்லு.
ஆமாம் ஐயா.
குடியை கொஞ்சம் விட்டுறலாமா, இல்லை ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் தான் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு இருக்க உடம்புல இடது கை கால், அதாவது உன் பாஷையில் சொல்ல போனால் அப்படி இருக்குமாப்பா? சரி, இடது கை கால் பிரச்சனை அப்படின்னா நமக்கு ஒரு பக்கம் கை கால் இழுத்து வைக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். நான் சொல்றது புரியுதாப்பா? 2 தரம் ஆயிருக்கணும். உண்மையா?
முயற்சி பண்ணி நான் இது பண்ணேன்.
என்ன சொல்லுத? 2 தரம் ஆயிருக்கணும் தானே சொன்னேன், படுத்தன்னு சொல்லலையே. நிப்பாட்டிடலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிப்பாட்ட சொல்லுத, ஒரே நாளில் நிப்பாட்ட சொல்லலை.
நான் நிப்பாட்டேன். சரக்கு அடிக்காம இருக்க முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டினேன் ஐயா, நிறைய முடியும்.
அதான் நான் சரக்கு அடிக்கமுல்ல, எனக்கு ஒன்றும் ஆகாது. நீ சரக்கு அடித்தா குடும்பத்தை பார்க்கணும்ல. மொத்தம் 3 பேர் நம்பியிருக்காங்களா?
ஆமாம், 3 பேர், 4 பேர்.
எத்தனை பேர் இருக்காங்க? 3 பேர் இருக்காங்களா நம்பி? 3 பேருக்கு பதில் சொல்லணும்ல இன்னும் கொஞ்ச நாள்.
ஆமாம்,
உனக்கு எதாயிட்டா குடும்பத்தை யாரை காப்பாற்றுவா?
காப்பாற்ற முடியாது.
கருப்பசாமி கொஞ்சம் டைம் தரேன், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு வந்துடுவாப்பா.
சரி
அந்த புத்தியை மாற்றி தரேன். கை கால் ஆட்டம் அப்படி எல்லாமே நிப்பாட்டி தரேன்.
சரி
எல்லாம் நிப்பாட்டி கொடுத்து தரேன். நம்பி வா. என்ன 3 கனி தரேன்.
சரி.
3 கனி அரை அறுத்து பிழிஞ்சு குடிக்கணும், அரை தேய்ச்சி குடிக்கணும். குளிப்பியா?
ஆ சரி
மனசில் போராட்டம் இருக்கடா, காப்பாற்றி தரேன் கருப்பசாமி.
சரி.
அமாவாசை அமாவாசை என்ன பார்க்க வந்துடணும். வந்துடலாமா?
மாதம் மாதம் வந்துடுவேன்.
ஆமாம். வர முடியுமா முடியாதா? 3 அமாவாசை என்ன பார்த்துட்டு உடல்நலத்தை நல்லா ஆக்கி தரேன்.
சரியா.
வயிறு வலி இல்லாமல் மாற்றி தரேன். பக்கத்தில் வா
பிக்சர் வாங்க.
கருப்பசாமி. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்டா. அப்படி குடும்பத்தை பார்த்து வரக்கூடியது எண்ணி 3 ஆண்டு காலம் போராட்டம் தான். உண்மையாப்பா? போராட்டம் தான். அப்படி வரக்கூடியதில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. யாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது? மன போராட்டம் மாதிரி தான் இருக்குது. சொல்லுவோம்ல, என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு புத்தி பேராட்டம் மாதிரி இருக்கணும். உண்மையா பையா? என்ன செய்யணும்? கோளாறு இல்லைன்னு நினைக்கலாம், ஆனால் சுடலை இருக்காது. நம்ம அதனால தப்பிச்சுக்கிட்டோம் கொஞ்ச நாள். அப்படி இல்லைன்னா கோர்ட்டு கச்சேரின்னு போயிருக்கணும். உண்மையா பையா? சத்தமாக சொல்லு பேத்தியா.
ஆமாம் ஆமாம்,
காப்பாற்றி தரேன்னு கேட்கப்பா.
ஆமா, காப்பாத்தும் தரணும்.
காப்பாற்றிக்கலாம்.
நான் கருப்பசாமி காப்பாற்றி தரேன். இது எத்தனை தடவை பார்க்க?
இது ரெண்டாவது
ரெண்டாவது
இப்போ எப்படி இருக்கு?
இது கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல.
சத்தமாக சொல்லணும். அமாவாசை கருப்பசாமி உத்தரவு தரேன். நீ வரக்கூடிய அமாவாசை வந்துட்டு 3 செவ்வாய்க்கிழமை என்னை பார்க்க வரணும்.
மூச்சு மூச்சு ஓரமாக வரணுமா?
வருவியாப்பா? ஆமாம். ஏன் வர முடியாதா?
வரும்.
வந்தால் காப்பாற்றி தருவேன்.
சரி சரி சரி, சொல்லலாமா?
உன் சுடலை உள்ளே வராமல் இருக்கார்ல. உண்மையை சொல்லு. என்ன சாமி ஆடுவேன்?
நான் சாமி ஆடுறேன்.
ஆனால் கும்பிடுது என்ன சாமி?
நான்
தொடலாம் ஆடும்.
கும்பிட்டாலே வருவார்.
சொல்லலாம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்
பக்கத்தில் உட்கார். நீ பக்கத்தில் வாப்பா. உன்னை தான் கூப்பிடுதாரு, பார்க்கணும். அப்படி இருக்குமா கருப்பசாமி? சரி துற பாப்பா, அவனை வர சொல்லு.
நீங்கள் தள்ளி வாங்க.
யார் இது?
நீங்கள் முன்னே வாங்க.
மவனா.
அப்போ அவனை பார்க்கணும்ல.
ஆமாம்
அவனை தான் எப்படியாட்டு பார்க்கணும்னு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆமா.
உண்மையா இல்லையா? என்கிட்ட போய் சொல்லக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
உன்னை பார்க்கறதோட இவனுக்கு தான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். ஒரு தடவை காலில் விழுந்து பார்ப்போம்.
உழுந்து கும்பிட்டு வா.
முருகன் கோயில் போவேடா?
ஆ, போவேன்.
அவர் பிடிக்குமா உனக்கு?
ஆ, பிடிக்கும்.
உண்மையா இல்லையா? ஆனால் எல்லாமே செய்தாலும் சரியாது, முன் கோபத்தில் நிறைய அழிஞ்சிட்டு. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
சுண்ட சொல்லி கேட்காத பையன் சட்டக்குன்னா கை நீட்டிடுவான். எப்போ உண்மைனா உண்மை, கருப்பசாமி பொய் சொல்ல மாட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா தாய் தப்பம் பண்ணி சொல்லுதார அப்படின்னு ஒரு என்ன இருக்கா?
ம். ம். இல்லை, உண்மைதான்.
அதெல்லாம் மறந்து கருப்பசாமி வாக்கு தரேன். உன்னுடைய வாழ்க்கை ஒரு ஒளிமயமாக இருந்தாலுமே அப்படி ரெண்டு தடவை நமக்கு கேஸு சம்மந்தப்பட்டது இருக்காப்பா?
நம்ம வந்து எல்லாம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுட்டா இல்லையா?
ம்.
காலைல விழுந்துட்டு வா. அப்படி கருப்பசாமி நமக்கு வாழ்க்கை துணையை அமைச்சு தரணும்.
ஆமாம், அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். அவனுக்காக
சொல்றது புரியுதாப்பா? வாழ்க்கை துணையை அமைச்சு தரணும். கருப்பசாமி நான் இது வரைக்கும் போனது போதும், இனி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நல்லபடியா இருக்கலாமாப்பா?
ம்.
நான் கருப்பசாமி உத்தரவு தரேன். சுடலை வீட்டுக்கு மேக்க இருக்காரா?
ஆமாம்.
அந்த சுடலையால் ஒரு தடவை நடுசாம உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கேன். இல்லை வேற மாதிரி கிழக்கு இருந்து வந்து வேற ஒன்று அடிச்சு ஒன்று கொண்டிருக்கோம்.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? காப்பாற்றி கொடுத்துருக்காரு. என்ன சாமி சொல்லணும்ல?
ம்.
ஆனால் கருப்பசாமி வாழ்க்கை நல்லாக்கிட்டாரு. எந்த போராட்டத்தையும் காப்பாற்றி கொடுத்து எந்த ஒரு இது இல்லாமல் ஒரு மன வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலாமா? ஏற்கனவே ஒன்று வந்துட்டு போயிருக்கணுமே. நம்ம அப்படி எதுவும் உண்டாப்பா?
இல்லை இல்லை.
அப்படி வரன் பார்த்து எதுவும் போனது உண்டாடா?
ஆ, அதில் பார்க்கல.
இது வரைக்கும் பார்க்கலையா?
ஆ.
சரி, நீ எதுவும் பார்த்தியா?
இல்லை.
உண்மையை சொல்லு.
உண்மைதான்.
சரி, காலைல விட்டுவா, கேட்கட்டும். உண்மையாக கேட்கணும்ல சாமிகிட்ட. பூர்வீகம் தள்ளி இருக்கலாம்.
கூலி சொல்லுவார்.
அப்படி பூர்வீகத்தை பார்த்தா யார் பூர்வீகம்?
ஒன்றும் தெரியல.
உன்னுடைய பூர்வீகத்திலே இருக்க.
ஆமாம்
உன் பூர்வீகம் அதானா? உண்மையா?
ஆமாம், புரியுமான.
எத்தனை தலைமுறை ஆயிட்டு?
அது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து.
ஆனா பூர்வீகம் அப்படிங்கிறது உண்மையான பூர்வீகம் கிழக்க.
ஆ ஆ
மூணு தலைமுறை தானே தெரியும்.
ஆ
அதுக்கு முன்னாடி வந்தது கிழக்க. வம்சாவளியெல்லாம் கிழக்க தான் இருக்கு. மேற்கிருந்து வந்து ரெண்டு குடும்பம் தான். உண்மையா பையா?
என்ன
நான் கருப்பசாமி சொல்லுதம்லாப்பா, ரெண்டு குடும்பம் தான் ஆதியில் வந்தது.
ஆ
இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு பின்னாடி போயிட்டே கேட்கலாம்.
ஆ
ஆனால் பூர்வீகிறது அந்த இடம் மூணு தலைமுறையை தான் தெரியும். உண்மையா பையா?
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி கிழக்கு இருந்து பொழைக்க வந்த கூட்டம் தான்.
ஆ ஆ
ரெண்டு குடும்பம் வந்து உட்கார்ந்தது. இந்த கதை யாருக்குன்னு அப்படி சொல்லக்கூடிய குலதெய்வமும் ஆதி குலதெய்வமும் கிழக்கத்தான் இருக்கு.
ஆ சரி
நான் சொல்றது புரியுதாடா?
சரி.
இந்த கணக்கு நீ பின்னாடி கேட்டேன்டவா, கருப்பசாமி சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
ஆ ஆ
ரெண்டு குடும்பம் தான் வந்து பொழைச்சது.
ஆ சரி.
உண்மையா இல்லையா? அதான் பூர்வீகம் எங்கன்னு கேட்டேன்.
அதான் தாத்தா காலத்தில் ரெண்டு பேர் தான் இருந்தோம்.
ஆமாம், அவன் தாத்தா இருக்கிறாங்க.
ஆ சரி, கொஞ்சம் ரெண்டு.
சாஸ்தா எங்க இருக்காரு?
ஆ தாத்தா இது பூச்செடி
சாஸ்தாங்க.
சரி,
அதனால அருணாச்சல கோயில்கிட்ட.
அதையுமே ரெண்டாவது இடம் தான் கும்பிடணும்.
ஆ
பூர்வீகமான இடம் இல்லை, பூர்வீகம் கிழக்க. கையை கொண்டா பேரப்பிள்ள பார்க்கணும்.
ஆ ஆ
மனம் தந்தளிச்சு பதத்துக்கு இருக்காப்பா.
ஆமாம்.
அதெல்லாம் இனிமேல் மாற்றி தரேன். என்னுடைய சொல் கேட்டு ஒரு 3 அமாவாசை என்கிட்ட வரணும். வர முடியுமா? நீ வாழ்க்கையும் தரேன், நல்ல ஜாதகத்தை எதுவும் அமைச்சு தரேன்.
சரி, வரும்.
இப்போ எதுவும் கேஸ் ஒன்றும் இல்லையே, முடிச்சு ஒரு வாழ்க்கை முடிச்சு கொடுக்கலாமா?
இல்லை, இப்போ
முருகப்பெருமானை கும்பிட போகிறது உண்மையா?
ஆமாம்.
அப்படி இப்போ ஏன் போகலை?
உண்மையா இல்லையா? ஏன்னா அவர் வந்து நிற்காருடா, உன்னை கூப்பிடும்போதே அவர் தான் நிற்காரு. நீ ருத்ராட்சத்தை போட்டாலும் முருகன் தான் வந்து நிற்காரு. நான் சொல்றது புரியுதா? கருப்பசாமி உத்தரவு தரேன், ஒரு தடவை போயிட்டு என்கிட்ட வரணும். உன்னுடைய நேர காலமும் கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை தரேன். என்னை பார்க்க வருவியாப்பா?
பார்க்கலாம்.
அமைச்சு தரேன். வேற என்ன கேட்ப?
அவங்க நல்ல புத்தியை தான் கொடுக்கணும்.
இதான் சொல்லிட்டோம்ல, காப்பாற்றி பக்கத்தில் வரலாம்.
வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம்
குடியை விட்டுடலாமா?
அது நிப்பாட்டி கொடுங்க. நீங்கள் தான் நிப்பாட்டி கொடுக்கணும்.
நான் நிப்பாட்டி கொடுத்தா என்கிட்ட சத்தியம் பண்ணால் அடுத்த முடியாது.
ஆ ஆ ஆ நிப்பாட்டி ஆ நிப்பாட்டி கொடுங்க.
சொடலை மன்னிப்பான், நான் மன்னிக்க மாட்டேன். அதனால தான் என்கிட்ட சத்தியம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி தரேன்.
சரி
ஆனால் வர வர நிப்பாட்டி தரேன்.
சரி.
அதனால தானே புத்தி பேதலிச்சு பேசுதோம்.
வீட்டுக்காரர் தான் பாடாக படுத்துதாவோ.
புத்தி என்ன சொல்லுதுங்கிறது தெரியலையே. உண்மையா இல்லையா? நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நானா செஞ்சோம்னு சொல்லுதான். உண்மையா இல்லையாப்பா? மாற்றி தரேன். கருப்பசாமி கொஞ்சம் வரணுமே, வருவியா?
ஆ
சரி, அப்படி இருக்குமா கருப்பசாமி? சரி சரி, தொழில் நல்லபடியாக தரேன்ப்பா. உத்தரவு கொடுத்துட்டாரு, போயிட்டு வரலாம்.
விவசாயம் பார்க்குறது வருமானம்.
எந்த குறையும் இல்லாமல் வச்சு தரேன். ஏன் பயப்படுத? தான் விவசாயம்னு சொல்லி கூப்பிட்டோம்ல, காப்பாற்றி தரேன். போயிட்டு வரலாம். வரலாம், சீக்கிரம் வரலாம். என்ன செய்யணும்? புத்திய நல்லபடியாக ஆக்கி கொடுத்தா போதுமா?
கொடுக்கணும். அவள் புருஷனோட சேர்ந்து அவள் ஒரு நிலையில இல்லை.
அதான் இவ கொஞ்சம் எலும்பு பிடிக்கல, அந்த எலும்பை மாற்றி கொடுத்தா போதுமா?
ஆ மாற்றணும்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய பலனும் ஊடையில கிடந்து மனசை கெடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆமாம்.
நான் கருவறுத்து தரேன், கருப்பசாமி வாக்கு தரேன்.
ஆ ஆ ஆ வரேன் வரேன்.
3 முறை என்னை பார்க்க வரணும். 3 அமாவாசையும் கூப்பிட்டு விடுவேன். உன் மகளை வாழ வச்சு தரேன். வடக்க சந்தோஷமா வாழ போனால் அந்த கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்?
என்ன செய்யணும்?
வாக்கு மாறக்கூடாது, மனசை மாற்றி தரேன்.
நேரம் முடிஞ்சு மாற மாட்டேன். நேரம் அவள் மனசு மாறணும், புருஷன் கூட பேசணும், பிள்ளைகளை கண்டா எரிஞ்சு விழுதா, என்னையும் கண்டா
உடல ஒரு குழப்பம் இருக்கு.
இருக்கு. ஆ ஆ புரியுது புரியுது.
நான் சொல்றது புரியுதா உனக்கு?
அதை மாற்றணும், அதை மாற்றிடணும்.
சொல்ல முடியாது, அதை மாற்றி தரேன். சாட்டையால் அடிச்சு விட்டுறேன்.
ஆ
அதுக்கப்புறம் வாழ போவா. அமாவாசை என்னை வந்து பார்க்கணும்.
ஆ நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
அது நான் பார்த்துக்கிட்டேன். போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
அவள் அடியோ.
புரியுகமாக இருந்தாலுமே இட பிரச்சனை இருக்கா? என்ன கேட்கணும் அதை பற்றி?
அது வந்து இடம் தர மாட்டாங்க. இப்போ தந்துட்டாங்க.
சரி,
தந்துட்டாங்க. ஒழுங்காக ஓயாமல் கேஸாக வந்து இதாகுது சாமி.
பக்கத்தில் வா. இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு
இது
காலைல விழுந்து.
முருகபெருமானை கும்பிட்டு வாப்பா. அவர் உன் வாக்கு கொடுக்குறாரு.
முருகன் வந்தானே.
போக வேண்டாம், இருவா. அது யாரு?
அது சொந்தக்காரன்லாம் அவன் தான் போன வாரம் வந்தான். நான் சொன்னேன் சொல்லுங்க.
வார்த்தையை உடச்சி சொல்லலாமா? அவன் முன்னாடி சொல்றது ஒன்றும் இல்லையே.
அது ஒன்று
பக்கத்தில் வா. அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். மேல் பக்கம் இருக்க பிரச்சனை வந்தது உண்மை. உண்மையா பையா?
உண்மை.
அதுலேருந்து வரக்கூடிய வாக்கில் மொத்தம் 3 பேர் இருக்காங்க. கொண்டு வச்சது சேவனை தான்.
ஆ
அப்படி கோளாறுல 2 பேருக்குமே போராட்டமாக தான் இருக்கும்.
ஆ உண்மை.
உண்மையா பையா? வச்சிருக்கிறது கோளாறு தான்.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய ஏன் சாமி எங்கே போனாலும் கேட்க வர. உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்.
நான் ஆய் அப்படிங்கிறேன், எங்கே போனாலும் கேட்க வர.
ஆ
உண்மையா இல்லையா? சில நேரத்தில் வேடிக்கை பார்க்காரு.
ஆ சரி.
வேடிக்கை பார்க்காரு.
ஆ
அதனால தான் ரெண்டு தரையும் அப்படி விழக்கூடிய நேரத்தில் தட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு. உண்மையா பையா?
ஆ உண்மைதான். ரெண்டு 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 நேரம் வந்துட்டேன்.
ரெண்டு நேரம் இனி வராமல் நான் காப்பாற்றி தரேன்.
ஆ சரி.
கருப்பசாமி தேடி கொஞ்சம் வரணுமே, வர முடியுமா?
வாரேன் வாரேன்.
சொத்து தகராறு இல்லை. அப்படி வரக்கூடிய பிரச்சனை இன்னொரு பிரச்சனை இருக்குது.
ம்.
அப்படி வரக்கூடிய வாக்குவாத பிரச்சனை ஒன்று இருக்குது, அதையும் முடிச்சு தரேன்.
ஆ ஆ சரி.
தொழில் சம்மந்தப்பட்டது போக முடிய மாட்டேங்குது.
ஆ உண்மைதான்.
உண்மைனா உண்மைன்னு சொல்லு. இந்த தொழிலை நல்லாக்கி தரேன், உருவாக்கி தரேன்.
ஆ
கோளாறு இருக்கு, நிப்பாட்டி தரேன், நிப்பாட்டி தரேன்.
அது மட்டும் நிப்பாட்டினா நல்லா ஆ மூணு பேர்.
வேலை எத்தனை 3 பேர் இருக்காங்களா? செஞ்சது உண்மை தான்.
ஆமாம்.
நான் பார்த்துக்கிட்டேன், என்ன நம்பி வா.
ரைட். சரி சரி.
கருப்பசாமி சொன்ன மாதிரி இருப்பேன்.
மூணே அதான் நீ சொன்னதே அதான், மூணே அதான்.
அந்த ஆளையும் அங்கே கொண்டு கொடுக்கேன்.
அதான் என்ன பண்ணுறது?
போயிட்டு வா, நான் பார்த்துக்கிட்டேன். அமாவாசை கோடியா.